இருக்கூடிய குழந்தைகளை குறிவார்த்துக் கொள்கிறார் குழந்தைகளை மட்டும் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் அளிக்கிறது தந்தை தாயை விட்டுவிட்டு அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் பத்து மாதம் சுமந்து சுமந்த குழந்தையை தாயின் கண்களுக்கு முன்னால் நெற்றியிலே வைத்து சுடுகிறதே ஏன் அடுத்த ஒரு தலைமுறை உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக இது எதிர்க்கக்கூடிய அடுத்த ஒரு தலைமுறை இந்த பூமியில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அறிந்து கொள்ளுங்கள் முஸ்லிம் சமூகமே வளருங்கள் உங்கள் பிள்ளைகளை சுண்ணாவின் அடிப்படையில் மார்க்கத்தின் அடிப்படையில் ஈமானின் அடிப்படையில் சகாபாக்களுடைய வரலாறுகளின் அடிப்படையில் எல்லாவுடைய தூதர் காட்டிய வழியின் அடிப்படையில் குழந்தைகளை அந்த பெற்றோர்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் கொடுக்க வேண்டிய உதவி அவர்களால் அவர்களுடைய பிள்ளைகளை யூதர்களுக்கு எதிராக அல்லது முஸ்லிம்களுடைய சூழ்ச்சிகளுக்கு எதிராக வளர்க்க முடியவில்லை உங்களுடைய குழந்தைகளை வளர்த்து அவர்களுடைய குழந்தைகளாக அவர்களுக்கு கொடுங்கள் அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை பாதுகாக்கும் அடுத்த சமூகம் அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தும் இந்த உலகத்திலே முஸ்லிம்களுடைய ஆட்சியை இஸ்லாமிய மார்க்கத்துடைய வேலை இந்த உலகத்திலே ஊன்றும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா வலகிவ செல்லம் கூறியது போல அல்லாஹ் எந்த ஒரு அடுக்குமாடி வீடையும் எந்த ஒரு குடிசையையும் அல்லாஹ் விடமாட்டான் இல்லாஹு அதனுள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நுழைக்காதவரை அந்த காலம் விரைவில் கண்டியத்துக்குரியவர்களை அதற்கான தயாரிப்பரோடு வாழ வேண்டும் முஸ்லிம்களை கொலை செய்வது அவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம் அல்லாஹ் ரபுலாலமின் தெளிவுபடுத்துகிறான் வல தஹ் சபன் அல்லாஹ் ஆஃபின் முஸ்லிம்களில் கூட பலர் கேட்கிறார்கள் அல்லா இதை பார்க்கவில்லையா கண்காணிக்கவில்லையா நான் இரக்கம் காட்டுகிறேன் சில முஸ்லிம்கள் பேசுகிறார்கள் ஒரு குழந்தை இறந்து கிடக்கிறது என் உள்ளன் பதறுகிறது எனக்கு மேலெல்லாம் இரக்கம் காட்டக்கூடிய அல்ல அவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையா அதை ஏன் பார்த்துக் கொண்டிருக்கிறான் தடுக்காமல்

என்ன நீதி கொடுக்க முடியும் இந்த உலகத்தில் என்ன நீதி கொடுக்க முடியும் மாளிகைய தீர்ப்பு நாளில் கண்கள் மூடாமல் நிலைநிட்டு இருக்கக்கூடிய அந்த நாள் வரை எல்லாவர்களையும் காத்துக் கொண்டிருக்கிறான் அல்ல அவகாசம் கொடுக்கிறான் அவர்களுக்கு அந்த நாள் வந்துவிட்டால்

அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்ன பாக்கியம் வேண்டும் அதை விட ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் எடுத்து செல்வது அல்லாவுடைய உதவி இன்றே வர வேண்டும் என்று கருதுகிறீர்கள் நடக்காது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கென்று ஒரு தனி வழியை வைத்திருக்கிறான் அவனுக்கென்று ஒரு தனி முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அந்த வழி வரும் வரை உங்கள் ஈமானை உறுதிப்படுத்தி பொறுமையாக இருங்கள் அல்லாஹ் பழுதீர்ப்பான் அல்லாஹ் பழுதீர்ப்பான் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான் அல்லாஹ் இந்த அநீதம் அநீதம் செய்பவர்களை அழிக்காமல் இருக்க மாட்டான் உலகம் பொறுத்திருந்தாலும் உலகம் உதவி செய்யவில்லை என்றாலும் உலகத்திலே எல்லோரும் முஸ்லிம்களுடம் யாருடைய கரணம் எங்களுக்கு தேவையில்லை அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அவன் தான் அரசன் அவன் தான் மாற்றங்களை எழுதக்கூடியவன் அவன் தான் விதிகளை அமைக்கக்கூடியவன் அவனுடைய அறிவு இல்லாமல் இந்த பூமியில எதுவும் நடக்குமா நடக்குமா நடக்க தெரிய அந்த குழந்தையுடைய மரணம் கணவன்மார்களின் பெற்றோர்களின் சகோதரர்களின் மரணம் அல்லாவிற்கு தெரியாமல் இல்லை இந்த உலகத்திலே ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழுந்தால் கூட அது அல்லாவின் அறிவில்லாமல் விழாது அல்லாஹ் அறிந்திருக்கிறான் அல்லா சோதிக்கிறார் அல்லா சோதிக்கிறார் ஆனால் அந்த சோதனை என்று நாங்கள் மௌனமாக இருப்பதா நாங்கள் ஷேர் செய்து துவா செய்ய லைக் செய்து கமெண்ட் செய்வதும் மட்டும்தான் எங்களுடைய பணியா அந்த போட்டோக்களை பார்த்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொண்ட முஸ்லிம்களுக்கு இந்த நிலைமை இருக்கிறது அவர்களுடைய உணர்ச்சியை தூண்டிவிடுவதுதான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய உடைய பணியா முஸ்லிம் சமூகத்துடைய அறியாமையை பாருங்கள் எங்கு என்ன செய்தி கிடைத்தாலும் உடனே மக்களுக்கு பகிர வேண்டும் நடக்கிறது என்ன நோக்கம் அவர்கள் யார் என்ன செய்கிறார்கள் எங்கே வந்தார்கள் எப்படி ஆரம்பித்தார்கள் அவர்களுடைய பின்புலம் என்ன என்பதை எல்லாம் அறியாமல் உடனே அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பார்த்தால் உணர்ச்சிகள் விண்ண்த்துக் கூடியவர்களை நாம் காட்டுவது உணர்ச்சிகளை காட்டினால் எமக்கு எதிராக எம்மை விட அதிகமாக உணர்ச்சியை காட்டுவதற்கு எதிரிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னை விட எம்மை விட பல மடங்கு உணர்ச்சிகளை காட்டுவதற்கு முஸ்லீம்கள் முஸ்லிம்களுடைய எதிரிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் உணர்ச்சியை காட்டுவதல்ல ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய வேலை அல்லாவின் பக்கம் திரும்ப வேண்டும் யார் உதவி செய்யும் விரைந்து வாருங்கள் தட்டுங்கள் அவனுடைய கதவை உலகத்தில் எந்த அரசாங்கமும் உங்களுடைய உங்களுக்கு கதவை திறக்கவில்லை என்றால் வேண்டாம் அல்லாஹரின் கதவை கட்டுங்கள் அல்லாஹ் பதிலே முஸ்லிம்களுக்கு எப்படி மலக்குகளை இறக்கி உதவி செய்வார் செய்தாரோ அது போன்ற கர்சாபில இருக்கக்கூடிய உதவி செய்வான் செய்வார் மனைவார்கள் அவர்கள் உங்கள் பெற்றோர்கள் அவர்கள் யாருக்கு உணவு இல்லையோ யாருக்கு அதனுடைய துணிப்பு இல்லையோ யாருடைய உள்ளத்தில் யார் இறந்தால் என்ன யார் செட்டால் என்ன என்ற கருணையில்லையோ எழுதிக் கொள்ளுங்கள் உங்களுடைய ஈமான் இன்னும் உங்களிடத்திலேயே முஸ்லிமாக நீங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை முஸ்லீம் அல்ல முஸ்லீம் உலகத்திலே எந்த நாட்டில எந்த இடத்திலே எந்த மூலை ஒரு முஸ்லிமின் மீது ஒரு முஸ்லியை தூசிப்பட்டாலும் உலகத்திலே கடைக்கோடி முனையிலே வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் அவனுடைய கண்களால் உள்ளத்தால் அதை உணர்வா சஹாபாக்களை உருவாக்கினார்கள் எல்லாருடைய தூதரப்படி சிரியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வெர்சாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தலைமுறை உங்கள் குடும்ப அவர்கள் உணவை சாப்பிடும் பொழுது யோசியுங்கள் உணவு இல்லாமல் பசித்து கொண்டு அகதிகளாக சொந்த நாட்டிலேயே தங்களுடைய குழந்தைகளின் மரணத்தையும் பெற்றோர்களின் மரணத்தையும் மனைவியின் கற்புகள் அழிக்கப்பட்ட மரணத்தையும் தங்களுடைய கண்களால் பார்த்து கொண்டு சாப்பிடாமல் பசிகளை வாடக்கூடிய கணவன்மார்கள் கணவனை இழந்து குழந்தைகளையும் இழந்து இருக்கக்கூடிய வீட்டையும் இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் சகோதரனின் மனைவார்களை கொஞ்சம் எண்ணிப்பார்கள்